அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, நேயர்களே, தௌஹீதை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன, தௌஹீதை பற்றி நாம் எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்வதற்காக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தௌஹீத் என்ற வார்த்தை பொதுவாக எல்லோராலும் பேசப்படக்கூடிய, உச்சரிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அது குறிப்பாக குர்ஆன் மதரசாவுக்கு நாங்கள் போகின்ற அந்த 5ஆம் ஆண்டு வயதிலே எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய கலிமத்து தௌஹீத் என்று கலிமாவே சொல்லித்தரக்கூடிய அளவுக்கு இந்த தௌஹீதுடைய கலிமா சின்ன வயதிலிருந்தே எங்களுக்கு போதிக்கப்படுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதுதான் கலிமத்து தௌஹீத் என்பதன் அர்த்தமாகும். அதாவது அல்லாஹ்வை கடவுளாக படைத்தவனாக ஏற்றுக்கொள்வது, வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாக அவனை கடவுளென்று ஏற்றுக்கொள்வதும், அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக துணையாக எதுவுமில்லை, அவனுக்கு ஆட்சி அதிகாரங்கள் அனைத்தும் உண்டு, அவன் சகலவற்றின் மீதும் சக்தியுள்ளவன், ஆற்றல் உள்ளவன் என்ற அடிப்படையில் இந்த கலிமாவை நாங்கள் சொல்லுகிறோம். எனவே இதுதான் கலிமத்து தௌஹீத் என்று சொல்லப்படுகின்ற கலிமாவாகும். இந்த கலிமா ஒவ்வொரு முஸ்லீமும் சொல்லுகிறார், சொல்லிக்கொண்டும் இருக்கிறார். ஆனால் இந்த கலிமாவை அப்படி சொல்லுகின்றவர்கள் முஸ்லீம்கள் இந்த கலிமா இஸ்லாம் எதை உணர்த்துகிறது என்பதையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த கலிமா இருக்கிறது. இது தௌஹீதை பற்றி தெளிவாக விளக்கமாக சொல்லித் தருகின்ற ஒரு கலிமா. எனவே அல்லாஹு தாலா தான் கடவுள், வானங்கள் பூமிகளை படைத்தவன், அவ்விரண்டுக்கும் இடைப்பட்டவைகளை படைத்தவன், அவைகளை உயிர்ப்பிக்கின்றவன், மரணிக்கச் செய்கின்றவன், எந்த முன்மாதிரியும் இல்லாமல் வானங்கள் பூமிகளை படைத்தவன், உயிர் ஜீவிகளை படைத்து கொண்டிருக்கின்றவன், குன் என்ற வார்த்தையினூடாக அவன் விரும்பியதை படைக்கின்றவன். இப்படி அல்லாஹுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்தி காட்டுவதற்குத்தான், அவைகளை நம்புவதற்குத்தான் தௌஹீத் என்று சொல்கிறோம். இந்த தௌஹீது அடிப்படையிலே தான் அல்லாஹு தாலா இந்த தௌஹீதை நிலைநாட்டுகின்ற அடிப்படையிலே தான் அல்லாஹு தாலா உலகத்திலே உள்ள வானங்கள் பூமி அவைக்கு இடைப்பட்ட அனைத்தையும் படைத்திருக்கிறான். மனித சமுதாயத்தையும் ஜின் சமுதாயத்தையும் அவனை வணங்குவதற்காகவே அல்லாஹ் படைத்திருக்கிறான். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் ஒருவன்தான் என்று அவனை ஒருமைப்படுத்துவதற்கு பெயர் தௌஹீத்.
எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது, அவனுக்கு நிகராக துணையாக எதுவுமில்லை. ரப் என்றால் அல்லாஹ் தான். அவனுக்காகத்தான் அவன் எங்களுக்காகத்தான் வானபூமிகளை படைத்திருக்கிறான். நாம் எங்களுடைய செயற்பாடுகளை, நம்பிக்கைகளை, வணக்கங்களை அனைத்து அல்லாஹுக்காக செய்வது என்பதுதான் தௌஹீதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தௌஹீதுக்காகத்தான் அல்லாஹ் அனைத்து ஏற்பாடையும் மனித சமூகத்துக்கு உலகத்தில் செய்து கொடுத்திருக்கிறான். எனவே இந்த தௌஹீத் கலங்கப்படுத்தப்படுகின்ற செயல்கள் நடைபெறுகின்ற போது அதனை தெளிவுபடுத்தி நேர்வழியின் பால் கொண்டு வருவதற்காகத்தான் இறை தூதர்களையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா தன் திருமறை குர்ஆனிலே தன்னுடைய ஆற்றல்களை, அவன் ருபூபியத் என்று சொல்லுகின்ற, அவன் தான் படைத்தான், போஷிக்கின்றான், பரிபாலிக்கிறான் என்று சொல்லுகின்ற அனைத்து ஆற்றலும் உடைய அந்த ரப்பை பொதுவாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். படைத்தவன் யார் என்றால் அல்லாஹ் என்று சொல்கிறார்கள். மரணிக்கச் செய்பவன் யார் என்றால் அல்லாஹ் என்கிறார்கள். உயிர்ப்பிப்பவன் யார் என்றால் அல்லாஹ் என்கிறார்கள். ஏதாவது ஒரு துக்கமோ கஷ்டமோ வந்துவிட்டால் உடனே தலையை உயர்த்தி அண்ணாந்து பார்த்து வானத்தை பார்த்து கடவுளே அல்லாஹவே என்று கையேந்துகிறார்கள். அல்லாஹ்வை நம்புகிறார்கள். ஆனால் இந்த நம்பிக்கையை முறையாக நம்பினார்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறையில் நம்ப வேண்டும், அதற்கு பேர் தான் தௌஹீத். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று நம்பினால் மட்டும் தௌஹீத் அல்ல. உயிர் கொடுப்பவன், மரணிக்கச் செய்பவன், உணவளிப்பவன் என்று நம்பினால் மட்டும் தௌஹீத் அல்ல. அதை சொல்வதால் மட்டும் ஒருவர் தௌஹீத்வாதியாக மாட்டார். இந்த நம்பிக்கை அல்லாஹ் எதை கொண்டு உறுதிப்படுத்த விரும்புகிறானோ அதை அவர் உறுதிப்படுத்தாத வரை அது அவரிடத்தில் தௌஹீத் என்ற கலிமா வந்ததாக ஆகாது. அவர் தௌஹீத் என்ற நம்பிக்கை முறையாக நம்பினார் என்ற அடிப்படையில் அது ஆகாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா உலகத்துக்கு இறை தூதர்களை அனுப்பினானே, இந்த இறை தூதர்கள் ஏன் வந்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்றால் தௌஹீதை புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். இறை தூதர்கள் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்கள், அல்லாஹ் ஏன் அனுப்பி வைத்தான் என்பதை புரிந்து கொண்டால் தௌஹீதை புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். நாம் அதை அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து புரிந்து கொள்வது இன்னும் இலகுவாக இருக்கும். மக்காவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து வளர்ந்தார்கள். அந்த ஊர் அல்லாஹ் ஒருவனை வணங்குவதற்காக வேண்டியே உருவாக்கப்பட்ட ஊர். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக தான் கௌபா என்ற அந்த புனித ஆலயம் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. எதற்காக? அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை மட்டுமே எல்லாவற்றிலும் தனிமைப்படுத்த வேண்டும், ஒருமைப்படுத்த வேண்டும் என்ற கொள்கைக்காக போராடிய ஒரு இறை தூதர்.
எனவே அவர் மூலமாக அல்லாஹு தாலா உலகத்துக்கு உருவாக்கி காட்டின இந்த காபா, இந்த புனர்நிர்மாணமாக்கி காட்டிய இந்த காபாவிலே அல்லாஹுக்கு மட்டுமே ருக்கு சுஜூ செய்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்த புனித இல்லத்திலே பிற்பட்ட காலங்களிலே சிலைகள் கொண்டு வந்து வைக்கப்பட்டன. யார் வைத்தார்கள்? அதே இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாரிசுகளாக வந்தவர்கள் தான் வைத்தார்கள். அல்லாஹுக்காக ஆலயம் எழுப்பப்பட்டது. ஆனால் அந்த ஆலயத்துக்குள்ளே பல சிலைகள் வந்து சேர்ந்தன. 360க்கு மேற்பட்ட சிலைகள் என்பது பொதுவாக எல்லாரும் சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆனால் அந்த காபாவுடைய ஆலயத்துக்குள்ளே ஒவ்வொரு குலத்தாருக்கும் ஒரு சிலைகள் வைக்கப்பட்டு ஒவ்வொரு சிலைகளும் வணங்கப்பட்டு கொண்டே இருந்தது. இந்த மக்களிடத்திலே நீங்கள் அல்லாஹ்வை நிராகரித்து விட்டு அல்லாஹ் ஒருவன் இல்லை என்று நீங்கள் நம்பிவிட்டு தான் சிலைகளை வணங்குகிறீர்களா என்று கேட்டால், இந்த சிலைகள் தான் உங்களுடைய ரப்பு என்று கடவுள் என்று நீங்கள் நம்பினீர்களா என்று கேட்டால், அந்த மக்கள் ஒருபோதுமே இந்த சிலைகளெல்லாம் எங்களுடைய கடவுள்கள், நாங்கள் வணங்குகின்ற கடவுள்கள், கடவுள்களாகவே நாங்கள் நம்பியிருக்கோம் என்று அந்த மக்கள் ஒருபோதுமே சொல்லவில்லை. அவர்கள் சொன்னதெல்லாம் அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு என்று சொன்னார்கள், அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு என்று சொன்னார்கள். ஆனாலும் இந்த சிலைகளுக்கான வணக்கங்களையும் செய்து கொண்டும் இருந்தார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வலைஇன் சஅல்தஹும் மன் ஹலக்க ஸமாவாதி வல் அர்த் லயகூலுன்ன ஹலக்க உன்னல் அஸீஸுல் அலீம். நபியே, இந்த வானங்கள் பூமிகளை படைத்தவன் யார்னு நீ அவர்களிடத்தில் கேட்டால், இவை அனைத்தையும் மிக நன்கு அறிந்தவனும் மிகைத்தவனுமான அல்லாஹ் படைத்தான் என்றுதான் அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். மக்கத்து மக்களை பொறுத்தவரையிலே நம்பிக்கையிலே தெளிவாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த கலிமத்து தௌஹீத் என்ற வார்த்தையிலே தெளிவாக இருந்தார்கள். எல்லாம் படைத்தவன், ஆட்சி செய்கின்றவன், அதிகாரம் புரிகின்றவன் அல்லாஹ் தான் என்ற கொள்கையிலே இருந்தார்கள். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், குல் மன் ரப்பு சமாவாதி சபு வ ரப்புல் அர்ஷில் அலீம். நபியே, 7 வானங்களுக்குரிய ரப்பு யார், கடவுள் யார் இந்த மக்களிடத்தில் கேட்டுப்பாரும். மகத்தான அரசுக்கு சொந்தக்காரன் ரப்பு யாருன்னு கேட்டுப்பாரும். அப்போது அவர்கள் சொல்வார்கள், சயகூலூன லில்லா, வானங்கள் பூமிக்கான ரப்பு சொந்தக்காரன் அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். மகத்தான அரசுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். இந்த மக்கள் சொல்கிறார்கள், அஃபலா தத்தகூன், எனவே நபியே நீர் அவர்களிடத்தில் கேளும், அப்படியாக இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடாதா என்று கேட்பீராக. பிறகு அல்லாஹ் சொல்கிறான், குல் மன் பியதிஹி மலக்கூத்து குல்லி ஷையின் அதே போல் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நபியை நீங்கள் அவரிடத்தில் கேளுங்கள், இந்த ஆற்றல் அதிகாரங்கள் அனைத்து பொருட்களுடைய அதிகாரங்கள் தன் கைவசம் வைத்திருப்பவன் யாருன்னு நபியை நீங்கள் கேட்டு பாருங்கள். ஆட்சி அதிகாரங்கள் எல்லாவற்றையும் தன் கைவசம் வைத்து அதிகாரம் செலுத்துபவன் யாருன்னு நபி நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்போதும் அவர்கள் அல்லாஹ்தான் என்று சொல்லுவார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மக்கத்து மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அனைத்துக்குமே அல்லாஹ் தான் என்று தான் தெளிவாக சொன்னார்கள். இன்னொரு வசனம் அல்லாஹ் சொல்கிறார், வலை இன் சால்தோ மன் ஹலக்க சமாவாத்தி வல் அர்த், வானங்களை பூமியை படைத்தவன் யார் நபி நீர்கள் அவரிடத்தில் கேட்டுப்பாரும், லயக்கூலுன் அல்லாஹ், அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். குலில் ஹம்துலில்லாஹ் பல் அக்ஸர் உம் லா யஅலமூன். நபி நீங்கள் அல்லாஹுக்கே எல்லா புகழும், அதிகமான மக்கள் அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த மக்கத்து மக்களை பொறுத்தவரையில் இத்தனை அதிகாரங்களும் அல்லாஹுக்கு மட்டும் சொந்தம் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். பார்க்கின்ற ஆற்றலை தந்தவன் யார், கேட்கின்ற ஆற்றலை தந்தவன் யார், மௌத்தாக போகச் செய்கின்றவன் யார், அந்த மௌத்தாக போனவர்களை உயிர்ப்பிக்கின்றவன் யார், மழையை இறக்கின்றவன் யார், பூமியிலே நீரை சேமிக்கின்றவன் யார், அனைத்தும் அல்லாஹ் என்றுதான் சொன்னார்கள். அந்த நம்பிக்கையில கடுகளவும் அவர்களிடத்தில் சந்தேகம் இருக்கவில்லை. இது அல்லாஹ் அல்லாத இன்னொரு கடவுள் செய்கிறார் என்றதில் அவர்களிடத்தில் எந்த நம்பிக்கையும் வரவே இல்லை. அல்லாஹ் தான் அனைத்துக்கும் அல்லாஹ் தான் என்று சொல்லிக்கொண்டுதான் மக்காவிலே அந்த கஅபாவிலே சிலைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் வணங்கினார்கள். மக்கத்து மக்களுடைய நம்பிக்கை குர்ஆன் சொல்கிறது. இப்படியான அந்த நம்பிக்கை உடைய மக்களிடத்தில் தான் அல்லாஹ் ஒரு இறை தூதராக, இறுதி தூதராக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அப்போ அந்த மக்கள் அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறையில் நம்பவில்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவும், நம்ப வேண்டிய முறையொன்று இருக்கிறது, நீங்கள் இப்படிதான் நம்ப வேண்டும் என்பதை விளக்கப்படுத்துவதற்காகவும் தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இறை தூதராக அனுப்பினான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களிலும் பலர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வை பற்றி சரியாக புரிந்திருக்கிறார்கள், அல்லாஹ்வை பற்றி சரியாக தெரிந்திருக்கிறார்கள். மக்கத்து மக்கள் அன்றைக்கு அந்த முஷ்ரிக்கீன்கள் சொன்ன இதே மாதிரி கேள்விக்கு அவர்களும் தெளிவாக பதில் சொல்வார்கள். ஆனால் அந்த மக்கத்து மக்கள் அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்களே அந்த சிலைகளை ஏன் வணங்கினார்கள், சிலைகளுக்கு ஏன் வணக்கம் செலுத்தினார்கள், அப்படி செலுத்தி கொண்டும் அல்லாஹ்வின் ரப் என்று நம்பினார்கள் என்பதைத்தான் இந்த இடத்துல வித்தியாசங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வை ரப்பன் நம்பிக்கொண்டே அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்களே அந்த சிலைகள், அந்த சிலைகளுக்கு போய்தான் அவர்கள் வணக்கங்கள் செலுத்தினார்கள். அறுத்து பலியிடுவதென்றால் அல்லாஹ்வுக்கு பலியிட மாட்டார்கள், சிலைகளுக்கு தான் பலியிடுவார்கள். ஏதாவது கஷ்டங்கள் என்றால், துன்பங்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டு கையேந்த மாட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க மாட்டார்கள்.
தவக்கல் வைக்க மாட்டார்கள், அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்ட மாட்டார்கள். இதை அனைத்தையுமே அவர்கள் கடவுள் இந்த சிலைகளாக வணங்கி கொண்டிருந்தார்களே, அந்த சிலைகளுக்கு போய்த்தான் செய்தார்கள். ஒரு பக்கம் அல்லாஹ் தான் ரப்பு என்று சொன்னார்கள், ஆனால் வணக்கங்கள் என்று வருகின்ற போது அந்த வணக்கங்களை சிலைகளுக்கு தான் செய்தார்கள். இந்த மக்களை பார்த்து தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முஷ்ரிக்கீன்கள் என்று சொல்கிறான், அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற மக்கள் என்று சொல்கிறான். அவர்கள் வானங்களை பூமியை படைத்த ரப்பு அல்லாஹ் என்று சொன்ன இருந்தாலும் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை அவர்கள் செய்யாததுனால அவர்கள் அல்லாஹு தஆலா முஷ்ரிக்கீன்கள் என்கிறான். வித்தியாசம் இதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, வணக்கங்கள் என்று சொல்லப்படக்கூடியவை இருக்கின்றனவே. உதாரணமாக அத்துவா வல் இபாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். துவா என்பது ஒரு வணக்கம் என்று சொன்னார்கள். இந்த வணக்கத்தை யாரிடத்தில் செலுத்த வேண்டும்? யாரிடத்தில் போய் கையேந்தி துவா கேட்க வேண்டும் என்றால் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்விடத்தில் தான் துவா கேட்க வேண்டும். நான் ரப்பு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் தான் கையேந்த வேண்டும். ஆனால் நம்பிக்கையில் அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லிவிட்டு துவாவை போய் நாம் ஒரு கடவுள் இடத்துல, ஒரு சிலைகள் இடத்துல, வேறு அல்லாஹ் அல்லாத ஒன்றிடத்துல போய் கையேந்தி துவா கேட்க முடியாது. கேட்டால் அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள போகின்ற வணக்கம் அல்ல. மக்கத்து மக்கள் இதைத்தான் செய்தார்கள். அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அலா லில்லாஹி அத்தீனு ஹாலிஸ், அறிந்து கொள்ளுங்கள், தூய்மையான மார்க்கம் அல்லாஹுக்கு மட்டுமே உரியது. வல்லதீன இத்தகது மின் தூனிஹி அவுலியா, அவர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அவன் அல்லாதவைகளை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்டு மா நாபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, ஏன் நாங்கள் அவர்களை அப்படி எடுத்துக்கொண்டோம் என்று அவர்கள் விளக்கம் சொல்லும்போது, இந்த சிலைகள் இருக்கிறார்களே, இந்த சிலைகள் என்பது அவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் என்ற நிலையிலே அவர்கள் உருவாக்கி வைத்து வணங்குகிறார்கள். அந்த சமூகத்திலே வாழ்ந்து மரணித்து போன நல்லடியார்களுடைய பேரில் உருவாக்கிய சிலைகள். அதில் இப்ராஹிம் நபிக்கும் சிலை இருந்தது, இஸ்மாயில் நபிக்கும் சிலை இருந்தது என்பது சஹீஹுல் புகாரிலே பார்க்கிறோம், ஹதீஸிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எனவே மரணித்து போனவர்களுடைய பேரால் உருவாக்கப்பட்ட சிலைகளை கௌபாக்குள்ளே கொண்டு வந்து வைத்து வணக்கங்களை இந்த நல்லடியார்களுக்கு அவர்கள் செய்கிறார்கள். இந்த நல்லடியார்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கு சமீபமாக எங்களை கொண்டு போய் வைப்பார்கள், எங்களை ரப்பிடத்திலே மிக நெருக்கமாக்கி வைப்பார்கள், எங்களுக்காக இவர்கள் நாளை மறுமையிலே வாதிடுவார்கள், ஷஃபாத்து செய்வார்கள், அதற்காகத்தான் நாங்கள் வணங்குகிறோம் என்று இந்த மக்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த மக்களுடைய செயற்பாட்டை கண்டித்து பேசுகின்ற வகையில் சூரா ஜுமருடைய 3வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான்.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை நம்பினாலும் வணக்கங்களை அல்லாஹ்வுக்கு செலுத்தாமல் மரணித்து போன நல்லடியார்களுக்காக அவர்கள் வணக்கம் செலுத்துவதை அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். எங்களிலும் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் ரப்பன் ஏற்றுக்கொண்டாலும் மரணித்து போனவர்களுக்கிட்ட போய் துவா கேட்பார்கள். உதாரணமாக ஒரு கபரடிக்கு போய் அங்கு மரணித்து போனவர் ஒரு நல்லவர், ஒரு அவுலியா, ஒரு வலியுல்லான்னு இருந்தால் அவரிடத்துல போய் துவா கேட்பார்கள். அவருக்காக அவருடைய பேரில் நேர்ச்சை செய்வார்கள். அங்கு போய் வணக்கங்களை நிறைவேற்றுவார்கள். அந்த கபரடிலே சுஜூது செய்கிறார்கள், அந்த கபரை தவாஃப் செய்கிறார்கள், சுற்றி வருகிறார்கள், நேர்ச்சை வைக்கிறார்கள், நீயத்து வைக்கிறார்கள். இந்த அனைத்து செயற்பாடுகளும் அந்த கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட நல்லவருடைய பேரால் செய்துவிட்டு தான் அல்லாஹ் எங்கள் ரப்புன்னு இந்த மக்களும் சொல்கிறார்கள். ஆனால் மக்கத்து மக்களும் இதே தான் சொன்னார்கள். ரெண்டு பேருடைய நம்பிக்கையின் செயல்பாடு ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த விஷயத்திலே நாங்கள் தௌஹீதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமானால், படைத்தவன், ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்குத்தான் நாங்கள் வணக்கங்கள் செலுத்த வேண்டுமே தவிர மரணித்து போன ஒருவருடைய பெயரால் ஒரு சிலைக்கோ ஒரு கபருக்கோ அல்லது வேறு சக்திக்கோ நாங்கள் ஆற்றல் இருப்பதாக நம்பினால், வணக்கத்தை செலுத்தினால் அப்போது அது தௌஹீதாக மாட்டாது. இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா சொல்கிறான் குர்ஆன், நபி நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கம், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாம் அல்லாஹுக்கு மட்டுமே உரியது. லா ஷரீக லஹு வ பிஸாலிக உமிர்து வ அனா அவ்வல் முஸ்லிமீன். அல்லாஹுக்கு எந்த ஒன்றையும் இணை இல்லை. தூய்மையாக என் வணக்கங்கள் அனைத்து அல்லாஹுக்கு செய்யுமாறே நான் ஏவப்பட்டிருக்கிறேன். நான் முஸ்லீம்கள் ஒருவனாக இருக்கிறேன் நபி நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி சூரா அன்ஆமுடைய 163வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். எனவே வணக்கங்கள் என்று சொல்லும்போது துஆ கேட்பதும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், தவக்குல் வைப்பது அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், அல்லாஹுக்கு மட்டுமே பயப்பட வேண்டும், அவன் மீது தான் நம்பிக்கை வைக்க வேண்டும், ஆதரவு வைக்க வேண்டும். இதுதான் தௌஹீத் என்று சொல்லப்படும். இந்த தௌஹீதிலே வித்தியாசங்களை புரிந்து கொள்ளாததினால தான், அடிப்படையை விளங்கி கொள்ளாததினால தான் அல்லாஹ் ரப்பன்னு சொன்னாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல மரணித்து போன இடத்துல போய் துவா கேட்பது, சுஜூது செய்வது, அவருடைய பேரால் நேர்ச்சைகள் வைப்பது என்பது இது தௌஹீதுக்கு முரண்பட்ட காரியம். அல்லாஹ்வை ரப்பன்னு நம்பினால் அவன் மீது அனைத்து பொறுப்புகளையும் சாட்ட வேண்டும், அவன் மீது வணக்கங்கள் செலுத்த வேண்டும், வணக்கங்களுக்கு தகுதியான அந்த ரப்பு தான் என்ற அடிப்படையை புரிந்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா மக்கத்து மக்களுக்கு நபியாக அனுப்பி போதனை செய்த அடிப்படை விஷயமே இந்த தௌஹீதை புரிய வைப்பதாகத்தான் இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் இப்ராஹிம் நபியுடைய பேரில், இஸ்மாயில் நபியுடைய பேரில், இன்னும் பலருடைய பேரில் சிலைகளை வைத்து வணங்கினார்கள். இன்றைக்கு மக்கள் சிலைகளை ஒதுக்கினாலும் மரணித்து போனவர்களுடைய கபர்களை கட்டி வணங்குகிறார்கள். அங்கே எண்ணெய் ஊற்றுகிறார்கள், விளக்கு பற்ற வைக்கிறார்கள், சுஜூதி செய்கிறார்கள், தவாஃப் வருகிறார்கள், இப்படி பலதரப்பட்ட செய்து கொண்டு வணக்கங்களை அங்கு போய் செய்கிறார்கள். இது மிக பாரதூரமான ஒரு பிழை, இது தவ்ஹீத் அல்ல என்பதை புரிந்து கொண்டு தவ்ஹீத் என்பது அல்லாஹுக்காக உரிய வணக்கங்களை அல்லாஹுக்காக மட்டுமே செய்வது என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்வோமாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.